Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான சிவன் கோயிலை பார்க்க போகிறோம். அதுக்கு போகிற வழியில் இந்த மாதிரி மலர்கள் விளைவிச்சு வச்சுருந்தாங்க. பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் அதை உங்களுக்கும் காட்டுறதுக்காக அதை படம் பிடிச்சிக்கிட்டேன். நான் அந்த சிவன் கோயிலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த மலர்களையும் இந்த பசுமையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க. அந்த சிவன் கோயில் எதுனா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்கக்கூடிய திரு உத்தரகோசமங்கை தான். அந்த கோவில் தான் உலகத்தின் முதல் சிவன் கோயில்னு சொல்கிறாங்க. ஒருவேளை தென்னிந்தியாவின் முதல் கோயிலாக இருக்கலாம்.
சம்பளம் ஏற்றி விட ஏற்றி விட்டுருவோம்.
இது நாற்று நடவு காலம்ங்கிறதுனால அந்த வயல்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பெண்மணிகளோட ஷீலா உரையாடிக்கிட்டு இருந்தாங்க. உத்தரகோசமங்கை சிவன் கோயில் மதியம் 12:30 வரைக்கும் திறந்தா இருக்குங்கிறதுனால நாங்களும் லாத்தில் அப்படியே இயற்கை எழில் கொஞ்சம் அந்த அழகுகளை ரசிச்சுக்கிட்டே படம் பிடிச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இந்த பகுதியில் தான் காஞ்சிரங்குளம், சித்திரங்குடின்னு பறவைகள் சரணாலயம் இருக்குது. வெளிநாட்டு பறவைகள்லாம் வரும். நான் விருதுநகர்லேருந்து புறப்பட்டு கமுதி, முதுகுளத்தூர், தேரிருவேலின்னு ஒரு ஊர், அதை தாண்டி உத்தரகோசமங்கைக்கு வந்துட்டேன். இந்த கோயிலை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் சிரமம் இல்லை. தூரத்துலேருந்தே அந்த 2 கோபுரங்கள் தெரிஞ்சிடும். அதை வச்சே நம்ம போயிடலாம். கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே அந்த முதல் கோபுரமான சின்ன கோபுரம் தான் தெரியும். அது பூட்டி தான் இருக்கும். அந்த பகுதியில் இந்த ஏரியா முழுக்க இப்போ நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடி எல்லாம் மொத்தமாக கசகசன்னு வண்டியில் நிப்பாட்டுவாங்க. இப்போ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த சின்ன கோபுர அழகை ஒரு நிமிஷம் பார்த்துக்குங்க. அப்படியே கோவில் வளாக உட்புறத்திலிருந்து எடுக்கப்பட்ட சின்ன கோபுர பெரிய கோபுர அழகையும் பார்த்துக்குங்க. இப்போ நான் அந்த சின்ன கோபுர பூட்டிய கதவுக்கு இடையில கூடி அந்த கேமராவை விட்டு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்குறேன் பாருங்கள். நீங்களும் அதை பார்த்துக்குங்க. இந்த சுவர்கள்லாம் பழைய வேலைப்பாடு தான். அப்பப்போ அதை புதுப்பிச்சுக்கிட்டு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இனியும் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? கொஞ்சம் இருங்க, அப்படியே கேமராவை மேலே கூடி அந்த ரூஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஏன் காட்டுறேன்னா இங்கே வர முடியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, அதுக்காக தான். சரி வாங்க, பெரிய கோபுரம் வழியாக உள்ளே போவோம். முன்னாடியெல்லாம் இந்த இடம் பூரா டூரிஸ்ட் வண்டிகளும் அது இதுவும் நிப்பாட்டிக்கிட்டு பெரிய அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை இப்போ நீட்டாக கல் பதிச்சு ஒழுக்கமாக நிறைய நடைமுறைகள்லாம் பின்பற்றுறாங்க. அவருக்கு டூரிஸ்ட் வேனு எங்கே நிற்கணும், கார்கள் எங்கே நிற்கணும், ஆட்டோ எங்கே நிற்கணும், எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்குது. இதுதான் முதன்மையான கோவில். எல்லா நல்ல காரியமும் இந்த கோயிலை வச்சு தான் நடக்கும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ நாம் நின்றுட்டு இருக்க இந்த இடத்து வரைக்கும் கடல் இருந்ததாக சொல்லப்படுது.
இந்த கோவில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறந்துட்டு மதியம் 12ன்னு சொல்லுவாங்க, ஆனால் 12:30 வரைக்கும் திறந்துருக்கும். அப்புறம் நட சாத்துவாங்க. எல்லாம் காசெல்லாம் கொடுத்து தான் நட சாத்துவாங்க. அதே போல் மாலை 4 மணிக்கு தொடங்கி இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நான் இந்த கோவிலுக்கு பல முறை வந்திருந்தாலும் உள்ளுக்குள்ளே போனதே இல்லை, அந்த சான்ஸ் கிடைக்கல. இப்போ நான் கோவிலுக்கு உள்ளே போக போகிறேன். உங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு படம் பிடிச்சி காட்டுறேன். பெரிய கோபுர நுழைவு வாசல்கள் நுழைஞ்சு போகும்போதே அது கம்பீரமாக இருக்குங்க அந்த இடம் பூரா. இந்த கோபுரம் 7 நிலைகளை கொண்டிருக்கு. கோபுரத்தை தாண்டினதுமே அந்த வளாகம் தொடங்கிடுது. பக்தர்கள் வசதிக்காக அந்த நிழற்குடை மாதிரி அந்த சீட் போட்டு வச்சுருக்காங்க. பார்வதி தேவி ஒரு சாபத்தினால் மீனவ பெண்ணாக பிறந்து இந்த பகுதியில் வாழ்ந்ததாகவும், சிவபெருமான் மீனவனாக உருவெடுத்து இங்கே வந்து வலை வீசி மீன் பிடித்து அப்புறம் பார்வதியை மணந்து சென்றதாகவும் நீங்கள் பார்த்துருக்கக்கூடும், படிச்சிருக்கக்கூடும். திருவிளையாடலுங்கிற ஒரு சினிமாவில் இதை பற்றி டீட்டெயிலாக காட்டியிருப்பாங்க. இந்த கோயில்லையும் இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அங்கே போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க, பார்த்துங்க. அதாவது லுங்கி கட்டிட்டு போகக்கூடாது, அரைக்கால் டவுசர் போட்டுக்கக்கூடாது, அதாவது ஒரு நாகரிகமான உடைகளை உடுத்திட்டு வாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் நிற்கிறதுக்கு அந்த ஆப்போசிட்டில் அலுவலகம் இருக்குது. யாருக்காவது இங்கே டொனேட் பண்ணணும்னு விருப்பம் இருந்தவங்க அங்கே போய் டொனேட் பண்ணிக்கிறலாம். இப்போ நான் கோவிலின் அடுத்த நுழைவு வாசலுக்குள்ளே உள்ளே போயிட்டேன். நேராக பாருங்களேன், கொடிமரம் தெரியுதா? அந்த கொடிமரத்துக்கு அந்த பக்கத்தில் தான் சாமி இருக்கார். போகிற போக்குலேயே வரலாற்று தகவல் ஒன்றையும் சொல்லிக்கிறேன். இந்த கோயில் தாங்க பாண்டிய மன்னர்களுக்கு ஒரு தலைநகரமாகவும் இருந்திருந்திருக்கு. சரி, உத்தரகோசமங்கை அப்படின்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சிவபெருமான் புனித நூல்கள் பற்றி பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்தாராம். அதனால் உத்திரன் அப்படிங்கிறவர் அந்த கோசம் மங்கை, அதை உத்திரன்கிறது ஒரு நம்ம ஆள் சிவன், மங்கைங்கிறது பார்வதி, அவங்களுக்கு இதை உபதேசம் செய்தார் அப்படிங்கிறத வச்சு பெயர் காரணம்னு சொல்கிறாங்க. கோவிலின் இரண்டாவது கட்டம், அதாவது அந்த நந்தியெல்லாம் இருக்குல்ல, அந்த பகுதிக்கு வந்தவுடனே விளக்குகள்லாம் இந்த இடத்துல தான் பொருத்தணும். வேறு எங்கேயும் கண்ட இடத்துலையும் பொருத்தி வைக்கக்கூடாது. இந்த கோயிலில் ஒரு இன்னொரு சிறப்பு உண்டு. வாயில் கல்பந்து வச்சுருக்கிற யாழி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை தேடி வந்தவன் அதை கடந்து போயிட்டே இருக்கேன் பாருங்க, தெரியாமல். இந்த கோயில் பாண்டியர்கள் காலத்துக்கு அப்புறம் ராமநாதபுரம் சேதுபதி அவர்களின் கண்ட்ரோலுக்கு போயிடுது. இப்போ அந்த தேவஸ்தானம் போர்டு தான் இதை வந்து நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு வருது. அதாவது பரம்பரை அறங்காவலர், நம்முடைய சேதுபதி ராஜா வம்சம் இருக்குல்ல, அவங்கள யாராவது தான் இருப்பாங்க அறங்காவலராக.
இந்த திரு உத்தரகோசமங்கை கோவிலுக்கு ஆதி சிதம்பரம் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. விக்கிபீடியாவிலையும் உலகின் முதல் சிவன் கோயில் தான் போட்டிருக்காங்க. அதாவது உறுதியாக சொல்லாமல் கருதப்படுகிறதுன்னு எழுதியிருக்காங்க. நடராஜரை பார்க்குறதுக்கு இந்த பக்கம் ஒரு தடுப்பு போட்டிருந்தாங்கல்ல, அது வழியே இந்த கம்பி வழியே போகணும். நான் தெரியாமல் அந்த பக்கம் முன்னாடி தள்ளி போயிட்டேன். அப்புறம் என்னடா இது இந்த பக்கம் யாரையும் காணோம் அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்தால் திரும்ப தலையில் வந்து ஆட்கள் போகக்கூடிய அந்த வழியை அதுக்குள்ளே கூடி போக ஆரம்பிச்சிட்டு அது அந்த இடம் சரியாக தெரியலை. இந்த இப்படி கம்பியெல்லாம் போட்டிருந்ததுனால தெரியலை எனக்கு. இந்த கோவிலில் இருக்கிற சிவனுக்கு மங்களேஸ்வரர் அப்படிங்கிற பேர். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு ஒன்று இருக்குது. அதாவது வேற எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஒரு 5-5.5 அடி உயரத்தில் ஒரு மரகத திருமேனியோட நடராஜர் சிலை ஒன்று இருக்குது. அது இங்கே இல்லை, இன்னொரு சன்னதியில் இருக்குது. அதை அப்புறமா போய் பார்க்கலாம். நடை சாத்த போகிற நேரங்கிறதுனால எல்லாருமே ஹரிபரியாக இருந்தாங்க. சாமி கும்பிட்டு விபூதியை வாங்கிட்டு அதை ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கணுமே ஒழிய கண்ட இடத்துலையும் இந்த இப்படி கொட்டி வைக்கக்கூடாது. இங்கே இன்னொரு விசித்திரத்தை பார்த்தேன். இந்த பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விபூதியை வச்சு அங்கே கொட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த சுவர்களில் அந்த ஸ்வஸ்திக் மாதிரி வரைஞ்சி வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி வரையக்கூடாதுங்கன்னு கொட்டக்கூடாது அப்படின்லாம் அங்கே போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுங்க தான் கேட்க மாட்டாங்கல்ல. மங்களேஸ்வரர் தரிசனம் முடிஞ்சிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த சைடில் 63 நாயன்மார் இருக்காங்க. இந்த பெரிய கோயிலுக்குள்ள வேறு சில சாமிகளுக்கும், அதாவது டெய்டிஸ், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் துணை கோயில்கள் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த திருநீரை இந்த இப்படி வச்சு வரைஞ்சி வச்சுருக்காங்களே, இது தப்புன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம ஆளுங்க கேட்குறாங்களா பார்த்தீங்களா? இந்த வளாகம் மூலவர் இருக்கிற இடம். இப்போ நம்ம மூலவர் இருக்கிறதுக்கு பின்னாடி நிற்கிறோம். இதெல்லாம் பார்த்தாச்சு. அந்த பக்கம் போய் பார்க்கலாம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் எப்படி வடிவமைப்பு பாருங்கள், எப்படி கட்டப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த தூண்கள்லாம் அப்படி வரிசையாக அடுக்கி பூரா கற்கள் தான் மிரட்டி விட்டுருக்காங்க அந்த காலத்தில். இதெல்லாம் தெய்வ சக்தி இல்லாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. இதை மறுக்க முடியுமா என்ன? இது என்னது? இது ஏதோ தாமரை வடிவம் மாதிரி இருக்குது. ஆமாம், அதுவே தான். இந்த இடத்துல ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியலை.
இந்த இடத்துல அந்த பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் அது இப்போவும் தான் பயன்படுதுன்னு நினைக்கிறேன். இந்த முரசெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நான் மூலவரை சுற்றி வரும்போது இந்த இடத்துல அந்த யாழியை பார்த்துட்டேன். என்னையை போலவே அந்த பெண்மணிகளும் யாழியை தேடிட்டு தெரிஞ்சாங்க. நான் இந்தாருக்கு வாங்கின அவங்கள கூப்பிட்டு அவங்கள அந்த பந்தை உருட்ட சொன்னேன். அப்போ நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அது உருளவே இல்லை. என்ன ஏதுன்னு அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் தெரிய வந்தது, இந்த பக்தர்கள் சும்மா அதையே போட்டு உருட்டிக்கிட்டே இருக்காங்க, அது எதாவது உடஞ்சாலும் உடஞ்சிரும் சொல்லி ஏதோ பேஸ்ட்டு வச்சு ஒட்டி வச்சுட்டாங்க போல இருக்குது. எவ்வளோ விவரம் பாருங்கள். வடை போச்சே மூமெண்ட்டு. இந்த இடத்துல இருக்க இந்த கல் தூண் மேலே ஒரு காடி மாதிரி இருக்குது. அப்படி வச்சா இது ஏதாவது இதுக்கு அடியில் ஏதாவது கிணறு இருந்திருக்கணும், அதில் நீர் இறைச்சிருக்க கூடும். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குத்துற உரல் கிடக்கு, ஆற்ற உரல் கிடக்கு. இதெல்லாம் பழைய பொருட்கள் தான். இப்போ தான் நான் இதை பார்த்தேன். இந்த இடத்துல இந்த யாழி இருக்க இடத்துல ரெண்டு மட்டும் இல்லை, இந்த நுழைவாசலில் நுழையிற இடத்துல ஒரு 2 யாழி, அந்த பக்கம் ஒரு 2 யாழி இருக்குது. அப்போ இந்த 4 யாழிலையும் அந்த உருள்ற கல் பந்து வாயில் இருக்கும் இல்லையா, அது வந்து பேஸ்ட் பண்ணி தான் இருக்குது. மங்களேஸ்வரரை பார்த்துட்டு இப்போ நாம் அப்படியே இடதுபுறமாக அந்த கோவில் வளாகத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள், எப்படி பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்கல்ல இந்த பகுதிகளில். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் அந்த குளம், இந்த பகுதி தான். இந்த கோயிலேருந்து இந்த ஒரு ஓப்பன் பிளேஸ் மாதிரி தெரியுதுல்ல, அது வழியே போனோம்னா குளத்துக்கு போகலாம், கும்பாபிஷேகம் நடந்த இடத்த பார்க்கலாம், மாணிக்க வாசகருடைய மண்டபம் இருக்குது அதை பார்க்கலாம். இந்த சைடு தான் அவர் மரகதமேனி நடராஜரும் இருக்கார். அந்த முன்னாடி டென்ட்டு போட்டு அதுக்கு கீழே செங்கற்கள்லாம் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அதுதான் கும்பாபிஷேகம் நடந்த இடம். இங்கேயும் அதே போல் தான் அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் எப்படி குடமுழுக்கு முடிஞ்ச உடனே அந்த கற்களையெல்லாம் எடுத்து பக்தர்கள் வேண்டுதல் மாதிரி வச்சாங்களோ, அதுபோல் இந்த செங்கற்களையும் எடுத்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கி அவங்க வேண்டுதல்களை வச்சுருக்காங்க. பெரிய அளவில் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கும் போல தெரியுது. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடம் தான் மெயினான இடம். இது கோவில் வளாகத்தில் உள்ள மற்றொரு பகுதி. இன்னொரு வழியும் இருக்குது பாருங்கள். இந்த உயரமான சுவர்களில் சில வாசகங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. அது என்னன்னு கிட்டத்தில் போய் பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு மண்டபம் மாதிரி இருக்குல்ல, அது கீழே ஒரு பழமையான ஒரு மொட்டை கோபுரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்ப்போம். இதில் ரொம்ப வித்தியாசமாக எழுதி கிடக்கு, மஞ்சுதோய் மாடமணி உத்தரகோசமங்கை. அப்புறம் அந்த பக்கம் என்னமோ எழுதியிருக்கு. இதெல்லாம் ஒரு வேளை திருவாசகத்தில் இருக்குமோ? யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்களேன். இந்த இடத்துல பார்த்தீங்களா ஒரு மொட்டை ஒரு தூண் வேறு நிற்கிது, பழங்கால தூண். ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை.
இது ஒரு 8 கால் மண்டபம். ஆனால் அந்த மண்டபம் புதுசாக இருக்குது. அதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதான் பழைய மொட்டை கோபுரம் போல் இருக்குது. ஒரு தேர் சக்கரம் மாதிரியே இருக்குது பாருங்க. என்ன ஒரு கலை நுணுக்கம் பார்த்தீங்களா. இந்த பழங்கால தூண் மட்டும் இப்படி ஒத்தையில் தனியாக நிற்கிது. இது விவரம் என்னன்னு யார்ட்டையும் கேட்கவும் முடியல. இந்த பகுதியில் யாரையும் காணோம். இந்த ஆதிசிவன் கோவிலை வாழ்க்கையில் ஒரு முறையாவது சிவபக்தர்கள் பார்த்துடுறது நல்லது. கூடுதல் சுவாரஸ்யத்துக்காக திருவிளையாடலுங்கிற சினிமா படத்தில் வர காட்சிகளை இந்த இடத்தோட இணைத்து பாருங்கள். இந்த இடத்துல தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த கோயில் 2 தீர்த்த குளங்களை கொண்டுள்ளது. கோயிலுக்கு உள்ள அக்னி தீர்த்த குளம், கோயிலுக்கு வெளியில் பிரம்ம தீர்த்த குளம்னு சொல்கிறாங்க, அதுவும் இருக்குது. அதுக்கு நான் போகலை. இதை பாருங்களேன், உள்ளுக்குள்ளே இருக்க இந்த தீர்த்த குளத்தை பாருங்கள். இந்த கோவிலில் மொத்தம் 5 கோபுரங்கள் இருக்குது. இந்த தீர்த்த குளத்துக்கு பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 கோபுரங்களை நல்லா பார்க்க முடியும். அதில் மெயின் கோபுரம் 2, அப்புறம் உள்ளுக்குள்ளே மூலவர் மேலே இருக்கிற கோபுரம் பார்த்துங்களேன், 3 அருமையாக தெரியும். ராமநாதபுரம் மாவட்டத்தை தவிர்த்து ஏனைய மாவட்டங்கள்லேருந்து இங்கே வரணும்னு நினைக்கிறவங்க பரமக்குடிங்கிற ஊருக்கு வந்துட்டிங்கன்னா அதுலேருந்து கிழக்கு நோக்கி ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது.
ஓகே சார். இதே யாகசாலை நடந்த இடம் சார். இது எதுவும் இருக்கான்னு பாருங்கள்.
யாகசாலை நடந்த இடம் ஏதாவது இருக்கான்னு பாருங்கங்கிறேன். என்னத்தை பார்க்க சொல்கிறேன் சரவணன்னு தெரியலையே, போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமாம் சார்.
ஓ, இதுதான் மெயினான வேள்வி நடந்த இடம் போல் இருக்குது. அட, இதில் அந்த காசுகள் பயன்படுத்தியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கிடக்கு.
என்னமோ எடுக்கிறீங்க,
2-3 காசு கிடச்சிருச்சு. இந்த காசு வச்சுருந்தா எதுவும் நன்மை பயக்குமா? செல்வம் எதுவும் பெருகுமா?
என்னமோ கிடச்சிருக்கு உங்களுக்கு. பிறகு என்ன
அப்படின்னா நம்ம இதை சரவணன்ட்டே கொடுப்போம், அவனே செல்வந்தனா மாறட்டும். இந்தாப்பா நீயே வச்சுக்கோ.
சரவணன் கொடுத்துட போகிறேன். இந்தா. சிறப்பு.
இந்த திருத்தலம் மட்டும் திருவாசகத்தில் 38 இடங்களில் பாடப்படுறதுனால இது சிறப்பு பெற்றது. இங்கே ஒரு மாணிக்க வாசகருக்கு ஒரு சன்னதி மாதிரியே வச்சுருக்காங்கன்னா பாருங்கள். இனியும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது. சிறந்த சிவபக்தனான இலங்கை வேந்தன் ராவணனும் அவனது மனைவியான மண்டோதரியும் இந்த திருத்தலத்துக்கு வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. ராவணனுக்கு மங்கள நான் எடுத்து கொடுத்து திருமணம் நடத்தியதால் இவருக்கு மங்களநாதருங்கிற பேரும் இருக்குது. இப்போ நாம் சகஸ்ரலிங்கம் அப்படிங்கிற அந்த சன்னதிக்கு வந்திருக்கோம். இதுக்கு மிகப்பெரிய ஒரு கதை சொல்கிறாங்க. அதாவது ஆயிரவருங்கிறவங்க பிரணவ பொருளை கடவுள்கிட்டருந்து தெரிஞ்சுக்கிட்டவங்க. அவங்கெல்லாம் அக்னி தீர்த்த குளத்தில் இறங்கி கைலாயம் போனதாகவும் மீண்டும் இறைவன் அவங்களையெல்லாம் அருள் பாலித்து சேர்த்துக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அது எனக்கு கம்ப்ளீட்டாக புரியலை. யாராவது விவரம் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆயிரவருங்க யார்?
இந்த இடத்துக்கு வேதவியாசர் வந்ததாகவும், காகபுஜண்டருங்கிற சித்தர் இருந்ததாகவும், மிருகண்டு முனிவர் இருந்ததாகவும், அவங்கெல்லாம் இறைவனுடைய அருளை பெற்றாங்க இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் அந்த காகபுஜண்டருங்கிற சித்தர் இருந்த இடமா. அது ஒரு மரம் குகை மாதிரி இருக்குது, உள்ள மரத்தூண் மாதிரி உள்ளே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தைய மரமாக அது இருக்குது. அது ஒரு இலந்தை மரம். இங்கே வந்து தலை விருட்சமாக அந்த இலந்தை தான் இருக்குது. இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குல்ல. இந்த கோயிலில் உள்ள இந்த இலந்தை மரமும் லிங்கமும் 3000 வருஷங்களுக்கு முந்தையது அப்படின்னு கணிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. கொஞ்சம் இருங்க, இந்த சகஸ்ர லிங்கத்தை அந்த ஜன்னலுக்குள்ள கூடி க்ளோஸில் எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். எடுத்தாச்சு. எல்லாரும் பார்த்து மகிழுங்க. ரொம்ப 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 பழமையானது, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது, பார்த்துக்குங்க. இந்த போர்டில் வியப்பூட்டுற ஒரு செய்தி இருக்குது. அதாவது மாணிக்க வாசகர் மதுரை பாண்டியன் அரசவையில் மந்திரியாக இருந்திருக்காரு. படைக்கு தேவையான குதிரைகளை வாங்கணும்னு மாணிக்க வாசகர் பொண்ணு எடுத்துக்கிட்டு வெளியூருக்கு போயிருக்காரு. போன இடத்துல சிவனின் அருளை பெற்று அங்கேயே ஆலய பணிக்கும் அடியவர்களுக்கும் இந்த பணத்தை செலவழிச்சிடுறாரு. அது தப்பு தானே? இதை அறிந்த பாண்டிய மன்னன் கோபம் கொண்டு மரியாதையாக குதிரையோட வா, இல்லைன்னு தொலைச்சி புடுவேன்னு திட்டியிருக்கான். பயந்து போன மாணிக்க வாசகர் இறைவன்ட்ட முறையிட்டிருக்காரு. அவர் மேலே இறக்கப்பட்ட இறைவன் காட்டில் இருக்கிற நரிகளையெல்லாம் குதிரை மாதிரி மாற்றி கொண்டு வந்து விட்டுட்டார். அந்த குதிரையான நரிகள்லாம் ஒரு நாள் மீண்டும் நரியாக மாறி டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு பாண்டிய மன்னனை. இதனால் அவர் பாண்டியன் ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. மாணிக்க வாசகருக்கு தர்ம அடி கொடுத்துருப்பார் போல இருக்குது. இதனால் கோவப்பட்ட சிவன் என்ன பண்ணிட்டார், வைகையில் பெரிய வெள்ளத்தை வர வச்சுட்டாரு. பாண்டிய மன்னன் திக்கு முக்காடி போயிட்டான். அப்போ நீ என்னடா பண்ணுறதுன்னு ஊர் மக்கள்லாம் போய் அந்த வைகை கரைக்கு மண் எடுத்து கொண்டு வந்து போடும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, பிட்டு கூலியாக கொடுத்துருக்காங்க. அதாவது பிட்டுக்கு மண் சுமந்த கதை இங்கே தான் உருவாகுது. மண்ணள்ளி போடுறதுக்காக வாலிப வேஷத்தில் வந்த சிவன் பிட்டை வாங்கி திண்டு அவர் வாட்டு உறங்கி கிடந்திருக்காரு. இதில் கோவப்பட்ட பாண்டியன் ஒரு பெரம்பெடுத்து அடிச்சிட்டான். உடனே சிவன் ஒரு கூடையில் மண்ணள்ளி கொண்டு அந்த வைகை கரையில் போட்டவொன்னே கரை படபடபடன்னு உயர்ந்து வெள்ளம் தடுக்கப்பட்டதான். திருவிளையாடற் புராணம்ங்கிற இந்த நூலை வாசிக்க வாசிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க வீடியோ பாஸ் பண்ணி அதை ஜூம் பண்ணி வாசித்து பார்த்துக்குங்க. இந்த இடத்த பாருங்கள், இதுதான் அந்த இலந்தை மரம். 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இந்த இலந்தை மரத்தை பாருங்கள். இதுதான் தலைவிருட்சம். இப்போ உள்ள தலைமுறையினருக்கு இது தெரியாது, பழைய ஆட்களுக்கு தெரியும். ஒரு நாடகத்தில் கூட நரிதனை பரியாக்கி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இந்த திருவிளையாடற் புராணம் அந்த நாடகம் போட்டாங்கன்னா அதில் நீங்கள் பார்த்துருக்க கூடும் பழைய ஆட்கள். நாம் அந்த இளைஞர்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்தா நல்லது தான். இந்த மரம் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டிருக்கு, பட்டு போகாமல் அப்படியே இருக்குது. இதுதான் ஒரு வியப்பூட்டும் விஷயமாக இங்கே பேசப்படுது. வாங்க, நாம் அடுத்து இந்த கோவிலே மிக மிக முக்கியமான மரகத மேனி நடராசர் இருக்கிற இடத்துக்கு போவோம்.
அதுக்குள்ளே இனி ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். சிவனுக்கு உரியதல்லாத ஒரு பூ இருக்குன்னா அது தாழம்பூ தான். ஆனால் அந்த தாழம்பூ சிவன்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டுச்சான். அதனால் சரி, இந்த கோயிலில் மட்டும் உனக்கும் ஒரு சாட்டுறதுக்கு உனக்கு உத்தரவு தரேன் அப்படின்னு சொல்லி இங்கேயும் தாழம்பூ சாற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே இனியும் ஒரு செய்தி இருக்குது. அதாவது மற்ற கோயில்களில் இந்த நந்தி பளபளன்னு நல்லா வழுவழுன்னு வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த ஊரில் மட்டும், இந்த கோயிலில் மட்டும் பழைய நந்தி தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் போல் சிதிலம் அடைந்திருக்குல்ல, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அதாவது மன்னர்கள் காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதை அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ நாம் மிகவும் புகழ் வாய்ந்த மரகதமேனி நடராஜர் சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். இது மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதி. இங்கே உள்ள இந்த மரகதமேனி நடராஜர் சிலை சுமார் ஒரு 5 to 5.5 அடி உயரத்தில் இருக்குது. இந்த நடராஜர் சிலைக்கு வருஷம் ஒரே ஒரு நாள் மட்டும் சந்தன காப்பு அணிவிச்சு அப்படியே வச்சுருவாங்க. வருடம் முழுவதும் இவர் சந்தன காப்பில் தான் இருப்பார். அவருடைய ஒரிஜினல் ரூபத்தை நீங்கள் பார்க்கணும்னா திருவாதிரை சமயத்தில், அதுவும் அந்த சந்தன காப்பு நடத்துறதுக்கு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். இது வந்து எப்பவும் சந்தன காப்புல தான் இருக்குமா?
எப்போதும் சந்தன காப்பு வருஷத்தில் ஒரு நாள் தான் மரகதம் பார்க்கலாம்.
ஒரு நாள்
ஜனவரி மாதம் வர திருவாதிரை நட்சத்திரம் மட்டும்தான்.
அதுவும் முதல் நாள் வரணுமாம்ல.
மார்கழி மாதம்.
ஏன்னா திருவாதிரை அன்னைக்கு வரக்கூடாது, முதல் நாள் வந்தால் தான் பார்க்க முடியுமா? திவ்ய தரிசனம்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல இருக்குது. எல்லாரும் நல்லபடியாக பார்த்துட்டு சந்தோஷமாக வெளியேறினாங்க. நாங்கள் இனி அடுத்த பகுதிக்கு போக போகிறோம். அற்புதம், கலர்ஃபுல். கோயிலுடைய உட்புற அழகை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அப்படியே நான் அந்த பூஜைகள் பற்றிய விவரங்களையும் சொல்கிறேன். இந்த கோயிலில் வந்து காரண ஆகம முறைப்படி வழிபாடு நடக்குதான், அப்படி இந்த இதில் அப்படி தான் போட்டிருக்கு. அப்புறம் சித்திரை மார்கழி 8ஆம் நாள் திருக்கல்யாணம், 9ஆம் நாள் தேர் திருவிழா, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை. அந்த ஆருத்ரா தரிசனம்ங்கிறது தான் அந்த சந்தன காப்பை ஒரு நாள் நீக்கிட்டு புதிய சந்தன காப்பு அணிவிக்கிற நிகழ்ச்சி. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானதாக நடக்கும் போல் இருக்குது. இந்த இடத்துல ஆறுமுக வேலன் 12 கைகளோட உட்கார்ந்துருக்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம்தான் திருமணம், இன்ன பிற சடங்குகள், வைபோகங்கள் நடக்கக்கூடிய அந்த இடம். இந்த கோவிலுக்குள்ளேயே இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அந்த ஒரு மேடை வச்சுருக்காங்க பாருங்க, அதுதான் கல்யாணம் இதுகள்லாம் நடக்கிற இடம். நல்ல பக்கத்தில் மண்டபம் மாதிரி செய்யாமல் இப்படி பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ நாம் கோவிலுக்கு வலது பக்கத்தில் நிற்கிறோம் இல்லையா, ஒரு சுற்று சுற்றி வந்துட்டோம். அந்த ஒரு அந்த சந்து மாதிரி தெரியுதுல, அது வெளியே போனால் கோவில் பின்னாடி ஓடி போய் இங்கே மரகத மேனி திருநாதரை பார்க்க போயிடலாம். இதுதான் மங்களேஸ்வரி சன்னதி. அதுக்குள்ளே நம்ம போக போகிறோம்.
இலங்கை வேந்தன் ராவணனின் துணைவியான மண்டோதரி இந்த ஆலயத்தில் வந்து தவம் செய்து தான் ராவணனை கணவனாக பெற்றாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு யாராவது கேட்டால் அவங்க தெரியாமல் கேட்குறாங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் கடலே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கடல் உள்வாங்கி அந்த பக்கம் தள்ளி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இதுக்கு பக்கத்தில் சேதுக்கரைங்கிற இடத்துக்கு தான் கடல் போயிருக்கு. அதாவது ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில். அப்போ போக வாய்ப்பு இருக்குது தானே. போரில் ராவணன் தோற்கடிக்கப்பட்ட பின்னாடி அவன் தம்பி விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடந்த இடம் தனுஷ்கோடி பக்கத்தில் இருக்க கோதண்டராமர் கோவில்னு சொல்கிறாங்க. அதுவும் கடலுக்கு பக்கத்தில் தானே இருக்குது. அப்போ வாய்ப்பு இருக்குது தானே. திரு உத்தரகோசமங்கை இந்த பெரிய கோயில் வளாகத்தில் நான் சுற்றி பார்க்கும்போது எங்களோடய சேர்ந்து சுற்றி பார்த்த இவங்களுக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு அங்கேருந்து புறப்பட்டோம். பெரிய கோபுர வாசலில் நுழைஞ்சதுமே இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதாவது ஒரு அரங்கம் மாதிரி இருக்குது. ஓப்பன் பிளேஸ் தான். இங்கே வழிபாடு சம்பந்தமான நிகழ்வுகள் நடக்கும் போல் தெரியுது. பக்தர்களும் பார்வையாளர்களும் இந்த இடத்துல அமர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது இரண்டு கோபுரங்களும் அப்படியே தரிசனமாக அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அற்புதமான வடிவமைப்பை பார்த்தீங்களா? நல்லா யோசிச்சிருக்காங்கல்ல. இதெல்லாம் இந்த ஆலய நிர்வாக திறமைக்கு சான்று. கோவிலுக்கு வெளியில் வந்துட்டோம். இந்த கோவிலை சுற்றி பல்வேறு கடைகள் இருக்குது. மக்களுக்கு தேவையான பொருட்களை அதில் வாங்கிடலாம் அவசர தேவைகளுக்கு. மெடிக்கல் கூட பக்கத்தில் தான் இருக்குது. 7 அடுக்கு நிலைகளும் 9 கலசங்களும் கொண்ட முதன்மை கோபுரத்தின் கம்பீர அழகை பாருங்கள். வானளாவி உயர்ந்து நிற்குதா? இந்த கம்மாய் பேர் என்ன?
உத்தரவாசமுங்க கம்மா.
இதுதான் உத்தரகோசமங்கை கம்மாயா?
இதுதான் உத்தரவாசமுங்க.
இதுக்கு ஃபுல்லாகவும் தண்ணி வருமா?
ஆமாம், இன்னும் பிள்ளை இது கம்மா அரைக்கம்மா தானே கிடக்கு இப்போ.
இது அரக்கமாக தான் இருக்குது.
அரைக்கம்மா.
உள்ளுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது, என்னது?
கோயில்? அது கண்ணன் கோயில்.
உலகில் தோன்றிய முதல் சிவன் கோயில் என்று பெரும்பாலானவர்களால் நம்பப்படுகின்ற இந்த திரு உத்தரகோசமங்கை கோவிலை வந்து பார்த்துட்டு வந்ததில் எனக்கு மகிழ்ச்சி. உங்களுக்கும் மகிழ்ச்சி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.